அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 11 பணியாளர் தேர்ந்தெடுத்தல், அதில் பகுதி 4 பார்க்க போகிறோம். ஓகே, இதில் ஆல்ரெடி 3 பகுதி வந்து பார்த்தாச்சு. 3 வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்த அதோட தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி 4வது வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட்டு 11.02 பணியாளர் தேர்ந்தெடுத்தல் நடைமுறைகளை தீர்மானிக்கும் காரணிகள். போன வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பணியாளரை தேர்ந்தெடுக்கலன்னா என்ன மாதிரியான தேர்வு முறைகள் கொண்டு வர்றாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? அதில் ஒரு பணியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான காரணிகள் வந்துட்டு தீர்மானிக்குது. சரிங்களா? ஒரு பணியாளர் வந்துட்டு ஒரு நிறுவனத்துக்கு வந்து சூட்டபுளான இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறையா விதமான தேர்வுகள்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். அந்த தேர்வு செய்கிறாங்க பார்த்திங்கன்னா, அந்த தேர்வு செய்யக்கூடிய நடைமுறைகளை எந்த காரணிகள்லாம் தீர்மானிக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பணியாளர் தேர்ந்தெடுத்தல் நடைமுறைகள் தீர்மானிக்கும் காரணிகளில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பணியின் தன்மை. ஓகே, என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பணியாளர் தேர்ந்தெடுத்தல் செயல்முறை ஒவ்வொரு ஆட்சேர்ப்பு முறைக்கும் வேறுபடுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பணியாளருக்கு அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறத சொன்னால் ஒவ்வொரு பணிக்கு ஏற்ற மாதிரி மாறும்னு சொன்னோம். ஓகே, என்னென்னா நிறையா விதமான தேர்வு முறைகள் இருந்தாலும் அது என்ன பண்ணுறாங்க, அந்தந்த பணிக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு அந்த தேர்வு முறைகளை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போன வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? அதான் இங்கேயே சொல்கிறாங்க. ஓகேவா? உதாரணமாக ஒரு வங்கியின் மூத்த அதிகாரியின் தேர்ந்தெடுத்தல் செயல்முறை இந்திய காவல் பணி அதிகாரியை தேர்ந்தெடுத்தல் செயல்முறை வந்து வேறுபடுகிறது. ஓகே, ஒரு பேங்க்குக்கு மூத்த அதிகாரியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதுக்கும் காவல்துறையில் மூத்த அதிகாரியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ரெண்டுக்கும் என்ன மாதிரி வேறுபாடு இருக்குது. வங்கி அந்த மூத்த அதிகாரி எடுக்கிறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். அது போக என்ன பண்ணுறாங்க, கம்ப்யூட்டரைஸ்டு அந்த நாலேஜ் வந்து வேணும். ப்ளஸ் ஃபினான்ஷியலாக அந்த எக்கனாமிக்கலாக என்ன பண்ணுறாங்க, ஓரளவுக்கு நாலேஜ் வந்து அவருக்கு இருக்கணும். இதை காவல்துறை என்ன பண்ண ஒரு எப்படி இருக்கணும், அந்த ஹெல்த்தியாக. ஓகே, பேங்கிங்க்கும் ஹெல்த்தி இருக்கணும். இங்கே சொல்ல வருது ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, ஹைட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இவ்வளோ ஹைட் இருக்கணும், இவ்வளோ அந்த ரன்னிங் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்குன்னு டெஸ்ட்டெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு விதமான அந்த வேலைக்கு என்ன பண்ணுறாங்க, தகுதிகள் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்க்க போகிறது விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை. ஓகே, தேர்ந்தெடுத்தல் செயல்முறை விளம்பரத்தின் அடிப்படையில் வேலைக்கு விண்ணப்பித்தோரின் எண்ணிக்கையை பொறுத்தது. ஓகே, தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க, விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை. இப்போ 40 வேலைக்கு 40 வேகன்சி இருக்குதுன்னு சொன்னால் அதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்களோ, அதை விண்ணப்பம் செய்கிறாங்களோ, விண்ணப்பம் செய்கிறவங்க பொறுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தேர்ந்தெடுத்தல் முறை வந்துட்டு மாறுபடுது. சரிங்களா?
அதில் நம்ம பார்த்தோம், ஆட்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அவங்கள கழிச்சு கட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த குழு இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க, குழு நேர்காணல் வந்து வைக்கிறாங்க, ஒரு டாப்பிக்கை கொடுத்து பேச சொல்கிறாங்க. நம்மலாம் பார்த்தோம் போன வீடியோலேயே, சரிங்களா? அதே மாதிரி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு உதாரணமாக எழுத்தர் வகை பணி மற்றும் பிற உடல் வகை பணிகளுக்கு அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பிக்கலாம். எனவே சுருக்கமான பட்டியல் தயார் செய்ய வேண்டும். அதிகமான நபர்கள் விண்ணப்பித்திருந்தால் தேர்ந்தெடுத்த செயல்முறை நீளமானதாக இருக்கும். குறைவான நபர்களை விண்ணப்பித்திருப்பின் தேர்வு நடைமுறை மிக குறுகியதாகவே இருக்கும். ஓகே, அதிகமான நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ நம்ம கம்பெனியில் 2 வேகன்சி தான் இருக்குது. ஓகே, ஆனால் அப்ளை பண்ணவங்க 50 பேர் இருக்கிறாங்கன்னா அது என்ன பண்ணணும், குறைக்கணும். பார்த்திங்கன்னா அந்த குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த தேர்வு நடைமுறை என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நீண்டு போயிட்டுருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இது ஒரு காரணியாக இருக்குது. சரியா? தேர்ந்தெடுக்கல இந்த விண்ணப்பதாரோட எண்ணிக்கையை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, அது ஒரு காரணியாக வந்து தீர்மானிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தேர்ந்தெடுத்தல் கொள்கை. ஓகே, தேர்ந்தெடுத்தல் கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்ந்தெடுத்தல் கொள்கையும் தேர்ந்தெடுத்தல் செயல்முறையும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்பு உடையவை. உதாரணமாக சில நிறுவனங்கள் தேர்வு நடைமுறையில் அதிக படிநிலையை புகுத்தி மிக சரியான நபர்களை அடையாளம் காணுகின்றனர். சில நிறுவனங்கள் நேரடியாக நேர்காணல் மூலம் தேர்ந்தெடுத்த நடைமுறைகளை பின்பற்றி தேர்வு நடைமுறையை சுருக்கிவிடுகிறது. நம்ம பார்த்தோம். ஓகேவா? என்ன சொல்கிறாங்க, இந்த தேர்ந்தெடுத்தல் கொள்கை என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குன்னு இந்த கம்பெனி ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பிரின்சிபல்ஸ் கொள்கைகளான வச்சுருப்பாங்க. அந்த கொள்கைகள் ரீதியாக தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்துட்டு பணியாளர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து செலவு காரணி திட்டம். ஓகே, நீண்ட தேர்வு செயல்முறை அதிக செலவினை ஏற்படுத்தும். எனவே அதிக உயர் செலவினங்களை செய்ய முடியாத நிறுவனங்கள் தேர்ந்தெடுத்த நடைமுறையினை குறைக்க செய்கிறது. அதன் நேரத்தில் நல்ல நிதி நிலையில் உள்ள நிறுவனங்கள் நீண்ட தேர்ந்தெடுத்த செயல்முறைகளை கையாளுகிறது. ஓகே, என்னென்னா செலவுகள் இப்போ நல்ல ப்ராஃபிட்டில் போயிட்டு அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக செலவு பண்ணி தனக்கு குவாலிஃபைடு மெம்பர் வந்து வேணும், குவாலிஃபைடு எம்ப்ளாயி வந்து வேணும் அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தேர்வு முறைகள் வந்து அதிகரிப்பாங்க. இதே குறைவான வருமானம் அந்த உள்ள கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த தேர்ந்தெடுத்தல் முறைகளை வந்து மாற்றிக்கிறாங்க. சரிங்களா? அதை இங்கே சொல்லிக்கிறாங்க. ஓகே, அடுத்து கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் வெளிப்பாடு நிலை. ஓகே, கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் வெளிப்பாடு முறையில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தேர்ந்தெடுத்தல் செயல்முறை வேலைக்கு தேவையான கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் வெளிப்பாடு நிலையினை சார்ந்தது. நமக்கு தெரியும், ஒரு செலெக்ஷன் பண்ணுறோம், ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, என்ன படிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேர் 12th வரைக்கும் என்ன பண்ணிருப்பாங்க, வேக்கன்சி வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் காலேஜ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி காலேஜ் வரையில் வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் 12th படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்க, அந்த எம்ப்ளாயி என்ன படிச்சிருக்கிறாங்க சொல்லி என்ன பண்ணுறாங்க, அது சார்ந்தப்பட்டு அவங்களுக்கு பணி வந்து ஒதுக்கிடுவாங்க. சரிங்களா? உதாரணமாக நிதி அதிகாரி, பொருளாளர், சட்ட ஆலோசகர், வடிவமைப்பாளர், கட்டிடக்கலை நிபுணர், தலைமை நிர்வாக அதிகாரி, விஞ்ஞானி, தலைவர் போன்ற இப்பதவிகளுக்கு விண்ணப்பவர்கள் குறைந்த அளவே இருப்பார்கள். இதற்காக தேர்ந்தெடுத்த செயல்முறைகள் உயர் கல்வி தகுதி, பணி முன் அனுபவம் மற்றும் சான்றுகளை மட்டுமே கருத்தில் கொள்ளப்படுவதால் தேர்ந்தெடுத்தல் செயல்முறை எளிதாக இருக்கும். ஓகே, இப்போ சொன்னாலே இதெல்லாம் என்ன பண்ணுறது, ரொம்ப அதிகாரம் படுத்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேலை. ஸோ என்ன பண்ணுவாங்க, நபர்களும் குறைவாக தான் இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்யக்கூடிய முறைகள் வந்து அதிகமாகவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது 11.03 பணித்தேர்வின் முக்கியத்துவம். ஓகே, நம்ம ஒரு வேலைக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிற சொன்னால் அதோடைய முக்கியத்துவம் எது வகிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு நல்ல திறமை. எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி தான், நமக்கு நம்மளுடைய நிறுவனத்தில் வேலை வாங்கக்கூடிய நபர் எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க, நல்ல திறமை உள்ள நபராக இருக்கணும், எஃபிஷியன்ட் கேண்டிடேட்டாக இருக்கணும், எந்த ஒரு ஒர்க் கொடுத்தாலும் டன் அப்படி சொல்லி முடிக்கிற நபராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க தியரிட்டிக்கலாக பாருங்கள். சிறந்த தேர்ந்தெடுத்தல் முறை பல்வேறு நடவடிக்கை திறம் வாய்ந்த நபர்களை தேர்வு செய்ய வகை செய்கிறது. இது நிறுவனத்தின் உற்பத்தியின் மேம்படவும் லாபம் அதிகரிக்கவும் வழிவகை செய்கிறது. ஓகே, எந்த அளவுக்கு ஒரு நிறுவனத்தை வந்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த பணியாளர் எப்படி இருக்கிறாங்களோ அதை சார்ந்த இருக்கும் நிறுவனத்துடைய வெளிப்பாடு லாபம் அதிகரிக்கிறதும் குறையுதும் என்ன யாரை பொறுத்து இருக்குது, அந்நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணியாளரை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த பணியின் செய்யக்கூடிய நபரை தான் எப்படி இருக்கணுமா, நல்ல திறமை உள்ள நபராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இரண்டாவது சிறந்த திறன். ஓகே, குறிப்பிட்ட வேலைக்கு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதன் காரணமாக அவர்கள் சிறந்த முறையில் பணியாற்றி நிறுவனத்தின் இலக்குகளை எளிதில் அடைய முடிகிறது. இதனால் நிறுவனத்தின் ஒட்டுமொத்த திறன் உயர்கிறது. ஸோ நம்ம திறமையான நபரை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, நல்ல திறம்பட செயல்பட்டு நம்ம நிறுவனத்துக்கூட என்ன பண்ணுறாங்க, அதிக அளவுக்கு லாபம் சம்பாரித்து கொடுக்குற அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க செயல்படுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, மூன்றாவது குறைக்கப்பட்ட பயிற்சி மற்றும் வளர்ச்சிக்கான செலவு. ஓகே, தகுதி வாய்ந்த தனிநபர் தகுதி வாய்ந்த அதிகாரத்தை பெற்றுள்ளதால் ஊழியரின் சிறந்த தேர்வு நிச்சயமாக பயிற்சி செலவுகளை குறைக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி தகுதியான நபரை தான் வேலைக்கு எடுப்போம். ஸோ தகுதியான நபரை இவர் இருக்கிறனால என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய நிறுவனத்தில் வந்துட்டு செலவுகளை வந்து அவங்க குறைப்பாங்க. சரியா, ஸ்பீட் ஆஃப் ஒர்க்கு அதிகரித்து செலவுகளை வந்து குறைப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரியான பதவிக்கு மிகச் சரியான நபரை தேர்வு செய்வதன் மூலம் அவர்கள் பணி நுட்பங்களை எளிதாகவும் விரைவாகவும் புரிந்து கொள்ள முடியும். நிறுவனத்தின் பணிபுரியும் பல்வேறு நபர்களுக்கு அவரவரின் தேவைக்கேற்ப பல்வேறு பயிற்சி திட்டங்களை உருவாக்க முடியும். இதனால் பயிற்சி நேரம் மற்றும் செலவு குறைகிறது. சரி, இதெல்லாம் சொல்கிறாங்க. நிறுவனமானது என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு தேவை உள்ள அந்த பயிற்சியானது என்ன பண்ணுறாங்க, வழங்குறது மூலமாக எளிதாக நம்முடைய செயல்பாடு வந்துட்டு செய்ய முடியுது. ஸோ டெக்னாலஜிக்கு, இந்த மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் ஈஸியாகவும் நம்மளோட பணியாளர் வந்து அடாப்ட் ஆக முடியுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நான்காவது குறைக்கப்பட்ட பணி சுழற்சி. ஓகே, விண்ணப்பதாரரின் சரியான தேர்வு குறைவான தொழிலாளர் சுழற்சியை நோக்கி செல்கிறது. நிறுவனம் குறைந்த ஆட்சேர்ப்பு செலவின் மூலம் பயனடையலாம். ஓகே, இது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் என்ன பண்ணுறாங்க, சரியாக நம்மளால் தேர்ந்தெடுக்கிற மூலம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு பணி சுழற்சி, ஓகே, ரொட்டேஷன் சொல்லுவாங்கள்ல, ஒரு நபர்கிட்ட இன்னொரு நபருக்கு மாறி போய்கிட்டே இருக்குது. அது என்ன பண்ணுறாங்க, இதன் மூலமாக தடுக்கப்படுது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, யார் அந்த ஸ்பீட் ஆஃப் ஒர்க் வந்து கம்மியாக இருக்குதோ, லோ லெவலில் இருக்குதோ அவங்கள நோக்கி பயணம் பண்ண வச்சு அவங்களுடைய ஒர்க்கை நல்லபடியாக நம்ம வாங்கிக்கிறதுல இது வந்து முழுக்க முழுக்க கவனம் செலுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது, வேலையை தூண்டுதல். ஓகே, சரியான நபரை சரியான வேலைக்கு தேர்ந்தெடுப்பதன் மூலம் அவர்கள் திறம்பட பணியாற்ற ஊக்குவிக்கப்படுகிறார்கள். பணியாளர்கள் தங்களது திறமை முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது என உணர்கிறார்கள். அதனால் பணியாளர்கள் தங்களது பணியில் சிறப்பு கவனம் செலுத்துகிறார்கள். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா பணியாளருக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, வேலையை வந்து தூண்டுறது மூலமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலை வாங்குறதுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறதுனால ஒவ்வொரு பணியாளரும் எப்படி இருக்கிறாங்கன்னா ஸ்பீட் ஆஃப் ஒர்க்கு நல்லபடியாக அவங்கள வந்துட்டு வேகப்படுத்தி உத்வேகப்படுத்தக்கூடிய அளவுக்கு என்னவாக இருக்குதான் இந்த நபர்களுடைய செயல்பாடு வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது, பிற நன்மைகள். விண்ணப்பதாரர்கள் முறையான தேர்வு செய்வதால் பணிக்கு வராத நிலை குறைக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் வேலையின் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். மேலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை முழுமையாக பின்பற்றப்படுவதால் பணியிடத்தில் நிகழும் விபத்துக்கள் முழுமையாக குறைக்கப்படுகிறது. ஓகே, நம்ம என்ன பண்ணியிருப்போம், அவங்கள வேலைக்கு எடுக்கும்பொழுதே என்ன பண்ணியிருப்போம், அவங்கள வந்துட்டு முறையாக தேர்வு செய்து அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பணி வரன்முறை, ஓகே, எப்படி நம்ம நடக்கணும், சரியாக எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் சொல்லியிருக்கிறனால அங்கே நிறுவனத்தில் கூடிய இடர்பாடுகள் நம்மளால் தவிர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஸோ இடர்பாடு இருந்தாலும் குறைவாக தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது 11.04 தேர்ந்தெடுத்தல் மற்றும் ஆட்சேர்ப்புக்கு இடையேயான வேறுபாடுகள். ஓகே, தேர்ந்தெடுத்தலுக்கும் ஆட்சேர்ப்புக்கும் உள்ள என்னென்ன வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மனிதவள மேலாண்மையில் தேர்ந்தெடுத்தல் மற்றும் ஆட்சேர்ப்பு இரண்டுமே முக்கிய பங்கு வகிக்கிறது. இவை இரண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களைப் போலவே இவை இரண்டும் இடையே வேறுபாடுகளை பின்வரும் அட்டவணையின் மூலம் காணலாம். ஓகே, இது என்று ரெண்டுமே சொல்கிறப்ப காமனாக தான் தெரியும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு லிட்டில் டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அது என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரிசை எண், ஒப்பிடுவதற்கான அடிப்படை, ஆட்சேர்ப்பு, தேர்ந்தெடுத்தல்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, 4 காலமாக பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருள். ஓகே, ஆட்சேர்ப்புன்னு என்ன சொல்லி பாருங்கள். பணியாளர்களை தேடும் மற்றும் அவர்களை வேலைக்கு விண்ணப்பிக்க தூண்டும் நடவடிக்கையே ஆட்சேர்ப்பு ஆகும். பணியாளர்களை என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்கிறது. ஓகே, அவங்கள வேலைக்கு அந்த விண்ணப்பிக்க சொல்லி என்ன பண்ணுறது, தூண்டுறதா என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சேர்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, தேர்ந்தெடுத்தல் என்பது பொருத்தமான வேலைக்கு பொருத்தமான விண்ணப்பதாரரை தேர்ந்தெடுத்து பணி வழங்குதல், பணியமர்த்துதல் ஆகும். ஓகே, பொருத்தமான வேலைக்கு பொருத்தமான நபர்கள் தேர்ந்தெடுக்கிறது என்ன சொல்கிறாங்க, தேர்ந்தெடுத்தல், அதான் நம்ம சொல்கிறோம் பணியமர்த்தல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது அணுகுமுறை. ஆட்சேர்ப்பு என்பது நேர்மறையான ஒரு அணுகுமுறை செயல்முறையாகும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆட்சேர்ப்புங்கிறது ஒரு நேர்மறையான ஒரு அணுகுமுறை. தேர்ந்தெடுத்தல் என்பது ஒரு எதிர்மறையான ஒரு அணுகுமுறை. ஒன்றில் கேட்பாங்கப்பா. சரிங்களா? அடுத்து மூன்றாவது நோக்கம், காலியாக உள்ள பதவிகளுக்கு விண்ணப்பதற்கு அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பதாரர்களை அழைப்பது. ஓகே, இப்போ நம்ம ஒரு 4 வேகன்சி முதல்ல இருக்குன்னு என்ன பண்ணுறாங்க, 4 பேர் மட்டும் அப்ளை பண்ண மாட்டாங்க, நம்ம 40 பேர் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க, அது வந்து நம்மளுக்கு இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்கிறாங்க. அந்த விண்ணப்பம் மூலம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் அந்த விண்ணப்ப கட்டணம் கூட வசூல் செய்வாங்க. சரிங்களா? அது இது ஒரு யுக்தியாக வந்து இருக்குது. சரிங்களா?
ஓகே, இப்போ நோக்கம் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே தேர்ந்தெடுத்தல் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மிகவும் பொருத்தமான விண்ணப்பதாரரை தேர்ந்தெடுப்பதே மற்றும் மீதமுள்ளவர்களை நீக்குவது. ஓகே, நிறைய பேர் விண்ணப்பிச்சாலும் சரி தான், அதில் நம்ம தேர்ந்தெடுத்து யார் நமக்கு சூட்டபுளாக இருப்பாங்களோ அந்த நம்பரை மட்டும் என்ன பண்ணுறோம், நம்ம தேர்ந்தெடுத்துட்டு மற்றவங்க என்ன பண்ணிடுறோம், ரிஜெக்ட் பண்ணுறது தான் இதை சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நாலாவது வரிசை. இது பார்த்திங்கன்னா முதல் படி, இது இரண்டாம் படி. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது முறை. இது சிக்கனமான முறை, இது செலவு மிகுதியான முறை. ஓகே, இது என்னென்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்ல. ஓகே, what is what அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆறாவது ஒப்பந்த உறவு. ஓகே, இது ஒப்பந்த அடிப்படையிலான உறவை உருவாக்குவதில்லை, காலி பணியிடம் பற்றி தகவல் தொடர்பை உள்ளடக்கியது. என்ன அர்த்தம்னா, இது வந்துட்டு நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய இந்த முறைகள் தான் என்ன செய்கிறாங்க, அந்த நடவடிக்கை தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இது முதலாளி மற்றும் ஊழியர்களிடையான ஒப்பந்த அடிப்படையிலான உறவை உருவாக்குகிறது. ஓகே, இது என்ன அர்த்தம்னா, அந்த முதலாளினா யார், நம்ம நிறுவனத்துடைய ஓனர். ஓகே, ஓனருக்கும் சரி, அங்கே வேலை பார்க்கக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் படி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுது. சரிங்களா? அடுத்து ஏழாவது செயல்முறை. ஓகே, ஆட்சேர்ப்பு செயல்முறை மிகவும் எளிதானது. ஓகே, என்ன அர்த்தம், ஒரு எக்யூப்மெண்ட் கொடுத்தாலே என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே வந்துட்டு நம்மளால் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்தளவுக்கு என்ன ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. ஓகே, அப்போ தேர்ந்தெடுத்தல் செயல்முறை மிகவும் சிரமமான மற்றும் சிக்கலானது. ஏன்னா நிறைய விதமான என்ன பண்ணுறோம், நம்ம டெஸ்ட்டெல்லாம் கண்டக்ட் பண்ண வேண்டி இருக்குது, அப்புறம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, இது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு நடைமுறை சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து எட்டாவது காலம். காலி பணியிடத்தை அடையாளம் காட்டுவது மற்றும் அதனை விளம்பரப்படுத்துவதை உள்ளடக்கியது. ஆகவே குறைவான காலம் போதுமானது. ஓகே, இதுக்கு நம்ம குறைவான காலம் வந்து போதுமான இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தோன்னா, எந்த அளவுக்கு இது வந்துட்டு காலி பணியிடம் இருக்குது, அது எவ்வளோ நாளுக்குள்ளே நிரப்பலாம் சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, எத்தனை நாளைக்கு நம்ம விளம்பரம் கொடுக்கணும், ஓகே, எவ்வளோ நம்பரை நம்ம ரிசீவ் பண்ண போகிறோம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த எல்லா விதமான டீட்டெயில்ஸ், அதாவது ஒரு ரெக்யூப்மெண்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறதோட இதோட வேலை வந்து முடிஞ்சு போயிடுது. ஓகேவா? இப்போ இங்கே தேர்ந்தெடுத்தல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு பணியாளரையும் தேர்ந்தெடுக்க பல்வேறு வகையான பரிசோதனை மற்றும் நேர்காணல் உள்ளடக்கி இருப்பதால் அதிக காலம் தேவைப்படுகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு பணியாளரையும் தேர்ந்தெடுக்க என்ன பண்ணுற நிறையா விதமான தேர்வுகள் நேர்காணல்கள் நடத்த வேண்டியிருக்கிறனால நம்ம நிறையா டைம் வந்து இது எடுத்துக்கிறது சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோ வந்து கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.